தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வழியான தெய்வமே, வாழ்வானவரே நன்றி அப்பா. அடைக்கலமானவரே உமக்கு நன்றி. ஆசீர்வாதமானவரே நன்றி. எதிரிகளினின்று எங்களை விடுவிக்கிறவரே நன்றி. எங்களை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவரே நன்றி. தீமை செய்வோரிடமிருந்து எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாக்கிறவரே நன்றி. அப்பா, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே அரணாய், ஆசீர்வாதமாய், ஆற்றலாய் இருக்கிறீரே நன்றி. உம்முடைய பேரன்பால் எங்களை அரவணைக்கிறீரே, உயர்த்துகிறீரே நன்றி. உம்மை சார்ந்து வாழ விலை உயர்ந்த முத்தாய், சொத்தாய், உயர்ந்த பொக்கிஷமாய் உம்மை காண எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே நன்றி. வழி நடத்தினீரே நன்றி. பாதுகாத்தீரே நன்றி. அப்பா, இந்த இரவை பொறுப்பெடுப்பீரா. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை பொறுப்பெடுப்பீரா. இரவு ஆசீர்வாதமாய் மாறட்டும், இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு எழுப்புதலாய் மாறட்டும். இரவு எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் மன நிறைவை தருவதாக, மன நிம்மதியை தருவதாக, மன ஆரோக்கியத்தை, திடத்தை கொடுப்பதாக. நிம்மதியாய் உறங்குகிற இரவு இந்த இரவு என்று நாங்கள் அறிக்கையிட அப்பா, கனவின் வழியாய் தரிசனமாய் எங்களோடு பேசுவீரா. உம்முடைய வல்லமையான ஆற்றல், ஆசீர்வாதமான பிரசன்னம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிரம்பி இருப்பதாக ஒப்புக் கொடுக்கிறோம். புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.